வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களோட Amzan Saleem பேசுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோஸ் எல்லோரும் பார்த்துருந்தீங்க. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா நாங்கள் இன்றைக்கி எடுத்துக்கொண்ட விஷயம் வந்து கொஞ்சம் ஃபன்னான ஒரு விஷயம் தான். என்னென்னா வந்து நைன்டிஸ் கிட்ஸ் வந்து நாங்கள் எல்லோரும் வந்து சீனத்தில் செஞ்ச விஷயங்கள் தான், பொழுதுபோக்கு விஷயங்கள், சும்மா செஞ்ச விஷயங்கள் தான் நாங்கள் இன்றைக்கி என்ன செய்யறோம் பார்க்க போகிறோம். இதுபோல் நாங்கள் பேசக்கூட கொஞ்சம் எங்களுக்கு சந்தோஷம் வைக்க வேண்டாம், நாங்கள் முந்தி இதெல்லாம் செஞ்ச வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நைன்டிஸ் கிட்ஸில் மிச்சம் வந்து கல்யாணம் முடிச்சுப்பீங்க, ஏதாச்சும் கல்யாணம் முடிக்க போறீங்களா இருப்பீங்க, ஏதாச்சும் வேலை வேலை நனைஞ்சு கொண்டு இருப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் நேரம் கொடுத்து பார்க்க போல பழைய நினைவுகளெல்லாம் கொஞ்சம் திரும்பி பார்த்து எங்களுக்கு சிரிக்கும். இன்ஷா நாங்கள் வந்து பார்ப்போம். வந்து ஒன்றாவது நாங்கள் பார்ப்போம் வந்து கார்டு சேர்க்கிறத பற்றி. இந்த கார்டு சேர்க்கிறவங்களும் தெரியும் வந்து இந்த முந்தைய சின்ன கார்டு வரும், இந்த மாதிரி கார்டு வரும், ஒரு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா தான் வரும். இதே போய் நாங்கள் டெய்லி ஸ்கூலுக்கு தர சல்லியை சேர்த்து சேர்த்து கொண்டு போய் என்ன செய்ய வாங்குவோம். இதில் வந்து பல நடிகர்கள படங்கள் இருக்கும், கார்ட்டூன் படம் இருக்கும், ரெஸ்லிங் ஆக்கள படம் இருக்கும், ப்ளஸ் மற்ற மற்ற சீரீஸ் உள்ள படம் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஐநூறு அறுநூறு ரூபாய் சேர்ப்போம். சேர்த்து என்ன செய்வோம், கல்லொட்டு விளாடுவோம், ஜில்போல் விளாடுவோம். இதில் இந்த சண்டை, இதா நீ இதா அதா இன்னொரு சண்டை, ஜ என்ன ஜேம் வச்சு விளாடுவோம், ஜான்மார் ஜேம் வச்சு விளாடுவோம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஃபன்னான ஒரு மூமெண்ட்டெல்லாம் இருந்திருக்குது. ஒரு நாள் ஸ்கூட்டு வரக்குள்ள இந்த ஐநூறு கார்டும் காணும், பார்த்தா எங்கள் உண்மை எல்லாம் வீசிப்பாங்க. அடுத்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட்டர்ஸ் மீன் வளர்க்குறது. இதுவும் அப்படி தான். வந்து நான் ஸ்கூலுக்கு தர சளியெல்லாம் சேர்த்து ஃபைட்டர்ஸ் மீன் வளர்ப்போம். ஃபைட்டர்ஸ் மீனெல்லாம் வளர்த்து அதுக்கு புழு சாரி கப்பியில் பிடிச்சி ஒரு காலெல்லாம் இறங்குவோம். இறங்கி போயிட்டு அதில் பிடிச்சி கொண்டாந்து அதுக்கு தீன் போட்டு அதை ஃபோமாக்கி அதுக்கு ஒரு க ஒரு ஜேம் போத்தில் போட்டு அது ஒரு கண்ணாடியை வச்சு அதை ஃபோமாக்கி சண்டை போடுவோம். சண்டை போட்டு வெத்தி வெத்துறது தோக்குறது, அதில் சண்டை வாருறது எல்லாமே அதில் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்க போகிறது வந்து ரெஸ்லிங் பற்றி. இந்த ரெஸ்லிங் போட்ட கூத்திக்கிட்டே நைன்டிஸ் கிட்ஸ் சொல்லுக்கு மாற கூத்து. அதில் முந்தைய ஒரு சேனல் ஒன்று இருக்கிற ஸ்ரீலங்கா சேனல் ஒன்று எனக்கு சரியாக தெரியா, சரியாக பத்து மணி தான் அதில் போடுவான் ரெஸ்லிங்கு. அதுக்கு முழிச்சிருந்து ரெஸ்லிங்கை பார்க்குறது, பார்த்துட்டு கூட்டாளிமாரோட சேர்ந்து ஒரு நாலு கவரு கெட்டுறது, நாலு மூலைக்கு நாலு கவரை கட்டிட்டு அதில் ஒரு சண்டை பிடிக்கிறது, நாங்கள் தனியாக ஒரு பெல்ட் ஒன்று செஞ்சு கொள்வது, இதான் சண்டை. அப்புறம் வந்து என்ன இசிடபிள்யூ ஒரு செக்மெண்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த முந்தி இப்போக்கும் தெரியாது ரெஸ்லிங்கில் முந்தி இசிடபிள்யூன்னு ஒன்று இருக்கும். அந்த க தண்ணிக்கிற கத்தியும் பொல்லும் ரத்தமும் தான் அதில் இருக்கும். அதை நான் விரும்பி பார்க்குறேன் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம். அதில் அவன் ட்ரிபிள் ஹெச் வருவான், அவனை கையை உடைப்பான், அவனை கைக்கு போட்டு சுற்றில அடிக்கிறது, இது அந்த மாதிரி ஃபன் மூமெண்ட்டெல்லாம் இருக்குது. அது போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து வந்து ஸ்கூலில் சண்டை பிடிக்கிறது, அந்த புடியை போடுறது, அவனோட சண்டை பிடிக்கிறது, இதை பார்க்குறது அதை பார்க்குறது, இதா டீச்சர் மேலே சொல்கிறது, வீட்டுக்கு வந்து ஸ்கூலுக்கு வீட்டுக்கு வந்தால் சொல்லுவாங்க, இதா ரெஸ்லிங் பார்த்து இவன் அடிச்சு கொள்கிறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த ரெஸ்லிங் புக் ஒன்று விற்றாங்க. இந்த ஒவ்வொரு நம்பர் போட்டு புக்கு, அதில் எண்பத்தஞ்சா நூறு மட்டும் நம்பர்ஸ் இருக்குது. அதில் இருபத்தஞ்சா நம்பர் கிடைச்சா கேரம் போர்டு கிடைக்கும், எண்பத்தஞ்சா எண்பத்தஞ்சாவது நம்பர் கிடைச்சா என்னது ஃபோன் என்னமோ கிடைக்கும். இதை அதை சேர்க்க நாங்கள் பட்டப்பாடு இதெல்லாம் நினச்சி பார்க்கல கொஞ்சம் பண்ணால் தான் இது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜேசிபி தோன்றுறது, இந்த பெகோமா ஒண்டி இருக்கும். அந்த ஜேசிபி தான் சரியான சொல்கிறாங்க, நாங்கள் சொல்ல பெகோ, இந்த பெகோ தோன்றுறது. ஒரு காரணம் ஒருத்தர் வந்து தோண்டி கொண்டிருக்கும். இதை பார்க்க நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட் ஆகி அதை பார்த்து கொண்டிருக்கிறது. அதுக்கு சும்மா இருக்கிற அளவு பேர் கல் அடிக்கிறது, அதை குழப்புறது, அதை அவன் ஏசுறது, அதே வேலை செய்ய விடுங்கிற அதை கத்துறது, அதில் வர ஜரா பொருள் எல்லாம் அதை பார்க்குறது, அது அதை வாய் பார்த்துக்கொண்டு அவருக்கான சிரிப்போம். இப்போல்லாம் ரோட்டில் போய் அதெல்லாம் கண்டா இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொண்டு இனிமேடா அவ்வளோ நேரம் இதெல்லாம் என்ன விஷயமே இல்லைன்னு நினைக்குது. கெண்டோஸ் சாக்லேட்டில் வந்து நாங்கள் வந்து சேர்த்தோம். இந்த கெண்டோஸ் சாக்லேட்டில் வந்து பின்னுக்கு முந்தி வரும்னா தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, தங்கை தங்கை தம்பி, இதே மாதிரி அண்ணன் அக்கா எல்லாம் வரும். இதெல்லாம் சேர்த்து ஒரு செட்டை கொடுத்தா ஒரு எல்லோ கலர் லேபிள் ஒன்று தருவாங்க. அந்த லேபிளை வச்சுக்கொண்டு இருந்து மூணு செட் சேர்க்கணும். அதை சேர்த்தா ஒரு யோயோ அந்த மைக் பாயிண்ட் வரும், பாட்டு படித்தவொன்னே சுற்றும் யோயோ மைக் பாயிண்ட் அது தருவாங்க. இதை சேர்க்க நாங்கள் பட்ட பாடு இருக்குது பெரும் பாடு. அதில் இந்த எல்லாம் சேர்த்து வைப்போம். ஆனால் வந்து தாத்தா மட்டும் குறவ வைப்பார். இந்த தாத்தா தேடி அலையாத கடை இல்லை, இந்த கொழும்பு முழுக்க அலையிறது. இந்த ஒருத்தன் சொல்ல, அடே மச்சான் இங்கே இருக்கிற அந்த தாத்தா இதா ஓடுறது தாத்தா பார்த்தா அங்கே சாக்லேட் வாங்கி பார்த்தா அங்கேயும் தாத்தா இல்லை. கடைசி எப்படியோ ஒரு மாதிரி ஒரு தாத்தா கண்டுபிடிச்சி பிடிச்சி அதை போய் கெண்டோஸில் போய் கொடுத்து யோ யோ எடுக்கணும். நாங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் வந்து மற்ற மற்ற விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.